மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 20/12/2023 புதன்கிழமை மாலை சுமார் 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது 6/3/2026 வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது 1/5/2024 குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி 11/5/2025 ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய 1.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் 26/4/2025 அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பெயர்ச்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது 20/12/2023 6/3/2020 வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான தனுராசி என்பர்களே, மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மற்றும் பூராட நட்சத்திரம் 1, 2, 3, 4 மற்றும் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் அடங்கியது தனுர் ராசி. தனுராசியை பொறுத்தளவுக்கு இந்த கையில் கோடி ரூபா, அந்த கையில் மரியாதை அப்படின்னாக்க கோடி ரூபாயை உதாசீனப்படுத்திட்டு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க முன்கோபம் வரும். அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசிட்டீங்கன்னாக்க உடனே உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. ஆனால் சண்டை போட்டு பிரிய மாட்டாங்க, கௌரவமாக ஒதுங்குவாங்க. அப்போ தனுராசியை பொறுத்தளவுக்கு நல்ல கோபமும் நல்ல குணமும் உண்மையை பேசக்கூடிய தன்மையும் உள்ளவங்க இந்த தனுராசிக்காரங்க. உங்களுக்கு கடந்த 7.5 ஆண்டுகளாகவே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அஷ்டம சனியினால் ஆட்டி படைக்கப்பட்டீங்க. எங்கே எடுத்தாலும் எதை தொட்டாலும் அவமானம், பிரச்சனை. அதே போல் வண்டி வாகனங்களில் கெண்டங்கள், விபத்துக்கள், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, இத்தனையும் இந்த காலகட்டங்களில் நடந்துச்சு. இனி அந்த சனி பகவான் உங்களுக்கு மாறுறார். மாறுறவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டான கும்பத்தில் அமர்றதுனால இனி தொட்ட காரியங்கள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய காலகட்டங்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு சில காலகட்டங்களில் வண்டி இருக்கும், சேடன் வண்டி இருக்கும், லாவிஷ் வண்டி இருக்கும், இன்னோவா இருக்கும். ஆனால் பெட்ரோல் போடக்கூட காசு இல்லாமல் இருந்த நிலை மாறிடுச்சு. இனி எதையும் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற்று காட்டுவீங்க. உங்கள்கிட்ட இதுவரையிலும் இருந்த தாழ்வு மனப்பான்மை விலகி தன்னம்பிக்கை துளிர்விடும். இழந்த செல்வம் செல்வாக்கெல்லாம் மீண்டும் பெறுவீங்க. எப்போது பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேனுன்னு அலைந்து கொண்டிருந்த நீங்கள் இனி ஆரோக்கியம் அடைவீங்க. நடைப்பயிற்சி, யோகா, தியானம் போன்றத இந்த காலகட்டங்களை மேற்கொண்டீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா விலகும்.
குடும்பத்தில் இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஃபங்க்ஷன் இது எல்லாமே உருவாகக்கூடிய காலகட்டங்கள். இதுவரையிலும் திருமணமாகி சந்தான பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள். திருமணம் நடக்காத ஆணுக்கோ பெண்ணுக்கோ இந்த காலகட்டங்களில் நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள். உங்களுடைய சொந்த பந்தங்களே மூக்கு மேலே கை வைக்கிற மாதிரி திருமணத்தை முடிப்பீங்க. இதுவரை வாடகை வீட்டில் குடியிருந்த தனுராசி என்பர்கள் சொந்த வீட்டில் குடி போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பலருடைய உள் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் இருந்தது அத்தனையும் வெளிப்படையாக பேசி பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீங்க. வெகுளியாக பேசுவீங்க. இனி எதிலும் கராராக இருப்பீங்க. யாரோ செய்த தவறால் நீங்கள் தலைமாறாகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. வம்பு வழக்கு போலீஸு கேஸு பிரச்சனை அத்தனை இருந்துச்சு. இப்போ அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் தொடங்கிடுச்சு. கடனை நினச்சி பயந்து கதி கலங்கி நின்னீங்க. இப்போ கடன் பிரச்சனை அத்தனையும் சால்வாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு அமைஞ்சு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய காலகட்டங்க. இதுவரையிலும் உங்களை யாருமே லட்சியம் பண்ணாமல் யாருமே மதிக்காமல் இருந்தாங்க. இனி அந்த நிலை அத்தனையும் மாறி பலரும் உங்களை வழிய வந்து சந்திச்சு உங்களுடைய நட்பு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நேரம். இதை தவிர சனி பகவானுக்கு 3 பார்வைகள் உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. சனி பகவான் 3ஆம் பார்வையா உங்க 5ஆம் வீட்டை பார்ப்பதனால பூர்வீக வீட்டை லிட்டிகேஷன் சரியாகி வீட்டை ரெனோவேஷன் ஒர்க்கு பண்ணுவீங்க. பிள்ளைகளுடைய படிப்புக்கு உயர் படிப்புக்கு பணம் கொடுத்து உதவிங்க. திருமணத்திற்கு தடையும் தாமதம் உண்டாகவங்களுக்கு திருமணம் கைகூடி அதை பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய காலகட்டங்கள். சில சமயம் பிள்ளைங்க பிடிவாதமாக நடந்து கொடுத்து உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. ஆனால் அந்த டென்ஷன் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டம். சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பதா சமூகத்தில் அந்தஸ்து உயரும். தந்தையாருடைய உடல்நிலையில் தொந்தரவு வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் தந்தைக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைனா கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை உடனே அணுகினீங்கன்னா சின்னதாகவே பிரச்சனை தீர்ந்துடும். இல்லைன்னா பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சொத்து விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அனாவசிய செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களுடைய 12ஆம் விற்ப பார்ப்பதால் தூக்கம் கெடும். தொலைவு தூரங்களுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். பெரிய பெரிய குருமார்கள், மகான்கள், சித்தர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் கொடுப்பார். சனி பகவான் இந்த 2.75 வருஷத்தில் சற்றேறக்குறைய செவ்வாயோட நட்சத்திரம் அவிட்டம், ராகுவோட நட்சத்திரம் சதயம், குருவோட நட்சத்திரம் பூரட்டாதி இதில் ட்ராவல் பண்ணுறாங்க. இதில் செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள்னால பெருமை அடைவீங்க. சகோதரருக்கோ சகோதரிக்கோ நல்ல வேலை வாங்கி கொடுத்து நல்ல பேரை கிடைக்கும். அதே போல் உங்கள் கையை விட்டு போகிற நிலையில் இருந்த பூர்வீக சொத்துக்க உங்கள் கைக்கு வரும். வம்பு வழக்கு கேஸில் வெற்றி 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 பெறக்கூட வரும். உங்களை இத்தனை நாளாக எதிரியாக நினச்சி பாவித்தவங்க உங்களுடைய நண்பர்களாக மாறுவாங்க. அதே போல் வீட்டை பொறுத்தளவுக்கு பாதி வேலையில் விட்டுருந்த வேலை இப்போ முடிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு தேவைக்கு அதிகமான பணம் வருமா? தேவைக்கு அதிகமான வரும். இப்போ புது வண்டி, வாகனம், வீடு எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க அயல் நாட்டில் இருக்கிறவங்களால உதவி கிடைக்கக்கூடியது. இதுக்கு அடுத்தது ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணம் பண்ணுற காலகட்டங்களில் பெரிய பெரிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறக்குவீங்க. வேற்று மதத்தவர் மூலியமாக வெற்றி பெறுவீங்க. பண வரவு வரும். அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்க கூட உறவு ஏற்பட்டு அவங்களால தொழில் அபிவிருத்தி அடையும். வீட்டில் இருந்த இதுவரையிலும் கழிவுநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை அத்தனையும் தீர்வு காணுவீங்க. இதுவரையிலும் உங்களை விட்டு விலகின சொந்தம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அடுத்தது இந்த குருவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் திருமண பேச்சுவார்த்தை தடைப்பட்டு இருந்தது கைகூடும். ஹையர் எஜுகேஷன் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீட்டு, ஐஐடி, ஜேஜிஇ போய் சேர வேண்டிய காலகட்டங்கள் வரும். தொழிலதிபர்கள் மிகப்பெரிய தொழில்களை தொடங்கி அதன் மூலியமாக வருமானம் கிடைக்கும். ஷேரு மற்றும் ஸ்பெக்குலேஷன் மற்றும் லாட்ரி, ரேஸு இதில் திடீர் பணம் வரும். அரசாங்கத்தினால இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடியை தீங்கும். தங்க நகைகள், வெள்ளி நகைகள், பிளாட்டினம் நகைகள் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கும். உங்களை தேடி பெரிய பெரிய பதவிகள் வரும். அதே போல் நோய் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பயந்துட்டு இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் நோய்கள் விலகி சந்தோஷம் கைகூடும்.
குடும்பத்தில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சமையலறையில் உள்ள சாமான்களை புதுப்பிப்பீங்க. கணவருடைய வியாபாரத்தில் கூட இருந்து நல்லது பண்ணி கொடுப்பீங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு உங்களுடைய திறமையை இதுவரையிலும் குறைவாக எடை போட்ட உங்கள் மேலதிகாரிங்க உங்களுடைய திறமையை கண்டு வியந்து திடீர் பதவி உயர்வு, திடீர் பணவரவு கொடுப்பாங்க. அதே போல் பெற்றோரிட இருந்த மனத்தாங்கல் பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு கடையை லேட்டஸ்ட் மாடலை ஆக்குவீங்க. பொறுப்பில்லாத வேலைக்காரங்களை வேலையை விட்டு அனுப்பிட்டு பொறுப்பான வேலைக்காரங்களை சேர்ப்பீங்க. உங்களுடைய வியாபாரத்தில் புது புது விளம்பர உத்தியை கையாண்டு பழைய சரக்குகளை நல்லபடியாக விற்று தீர்ப்பீங்க. சினிமாவில் இருக்கிற சின்ன திரை கலைஞர்கள், பெரிய திரை கலைஞர்கள் மற்றும் பின்னிருந்து இயக்கக்கூடிய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸு, ஃபோட்டோகிராஃபர் இவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தொடங்கிடுச்சு. அதே போல் பிரிண்டிங் டெக்னாலஜியில் உள்ளவங்க, ஹோட்டல் பிஸ்னஸில் உள்ளவங்க, கிரானைட்டு டைல்ஸ் பிரச்சனை உள்ளவங்க, அதே போல் மர வகைகளை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி ஏற்றமான பெயர்ச்சி. பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர் உங்கள் கூட அனுகூலமாக இருந்து நல்ல பெயரையும் நல்ல பொருளையும் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு அரசாங்கத்தினால் ஏற்பட்ட நெருக்கடிகள் அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்கள். உத்தியோகஸ்தரை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் உண்டான மேலதிகாரி உங்கள் இடத்த விட்டு மாறி உங்களுக்கு வேணுங்கிற பதவி கொடுக்குற, உயர்வு கொடுக்குற, பண வரவு கொடுக்குற அதிகாரிங்க உங்களுக்கு வருவாங்க. ரொம்ப நாளாக சம்பள பாக்கி இருந்தவங்களுக்கு சம்பள பாக்கிகள் அத்தனையும் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புது வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது முயற்சிகள், புது வேலைகள் கிடைக்கும். இதுவரையிலும் வழக்குகள் உங்களுக்கு பாதகமாக போயிட்டு இருக்கிற மாதிரி இருந்தது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக முடியும். கூட உள்ள ஒர்க் பண்ணுறவங்களோட நல்ல மதிப்புகளை பெறுவீங்க. கணினி துறையில் இருப்பவங்களுக்கு வேலை பளு அதிகமானாலும் அதற்குண்டான சம்பள உயர்வு, அதற்குண்டான பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? அனுகூலமான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி 100% வெற்றியை தரக்கூடிய சனி பெயர்ச்சி.
ஒரு சில பேருக்கு தசா புத்தி அந்தரம் சூட்சமும் ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்கிறேன். தேனிக்கு அருகில் குச்சனூரில் சுயம்புவா சனீஸ்வர பகவான் இருக்கார். அந்த சுயம்புவா உண்டான சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நாள் அபிஷேகம், சனி பெயர்ந்த விட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். சாமி அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்றவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை திங்கள் ஹோரையில் போயிட்டு விநாயகருக்கு 21 எண்ணிக்கை உள்ள வெத்தலை மாலை இல்லாட்டி 21 எண்ணிக்கை தேங்காய் மாலை போட்டு வந்தீங்கன்னா வர பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் விலகும். சாமி எனக்கு அதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு அப்படின்றவங்களுக்கு ஒரு காயத்ரி சொல்கிறேன். ஓம் காகத்தஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இந்த காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி கோரையான காலையில் 6 to 7 சொல்லிக்கிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட விட்டு பனி எப்படி விலகுதோ அதே மாதிரி விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.